அண்ணாமலையார் கரோஹரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இன்று செவ்வாய்க்கிழமை, அமாவாசை திதி, இருபத்தி ஓராவது நாள் அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த அற்புதமான காலை பொழுதில் மழை நேரமாக இருப்பதால் அண்ணாமலையாருக்கு மேலே பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு பனி மூட்டை மூடி வச்சுருக்கு. ஒரு மறைப்பொருள் மாதிரி தெரியுது பாருங்கள். அவருடைய பாதம் நல்ல அழகான ஒரு பனிமூட்டத்தில் மூடி இருக்கு. அப்படியே கைலாசில் பார்க்குற மாதிரி இல்லையா? தீபாவளி பண்டிகை முடிந்தது. இன்று அமாவாசை திதி. இன்று எல்லோரும் அவரவர்களுடைய முன்னோர்களை நினைத்து ஏதோ ஒரு பசுமாட்டுக்கு தானம் கொடுக்கலாம், அகத்திக்கீரை கொடுக்கலாம், வாழைப்பழம் ஏதோ வாங்கி கொடுக்கலாம், அந்த மாதிரி பண்ணலாம். நாளையிலிருந்து சஷ்டி ஆரம்பம். முருகனுக்கே உகந்த அந்த சஷ்டியை நிறைய பேர் ரொம்ப திருச்செந்தூர்லெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப தீவிரமான ஒரு பக்தியோட விரதம் இருப்பாங்க. நிறைய பேர் தண்ணி கூட குடிக்க மாட்டாங்க. அஞ்சு நாளும் தண்ணி குடிக்க மாட்டாங்க, எச்சில் கூட முழுங்க மாட்டாங்க, பேச மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்க. அப்படி ஒரு என்ன சொல்கிறது, வெறித்தனமான ஒரு பக்தியை அங்கே பார்க்கலாம் நீங்கள். சூரசம்ஹாரம் அப்படிங்கும்போது திருச்செந்தூரில் தான் ரொம்ப ஒரு பிரசித்தி பெற்றது. அங்கே நடக்கக்கூடிய அந்த சூரசம்ஹாரத்தை பார்க்குறதுக்கும் நம்ம தீபம் மாதிரி நிறைய கூட்டம் போய் சேருவாங்க, பார்ப்பாங்க. அந்த கடற்கரையில் அழகாக முருகன் வந்து இறங்கி ஒவ்வொரு தலையாக வெட்டும் பொழுது ரொம்ப அற்புதமாக இருக்கும். அது மாதிரி முக்கியமான இந்த நிகழ்வுகள் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் நம்மளுடைய கலாச்சாரம். ஒன்று மாற்றி ஒன்று, ஒன்று மாற்றி ஒன்று நம்மளுடைய இறை சிந்தனையை எங்கேயும் விடாமல் நிறுத்தி வைக்கிறதுக்காகவே இந்த உற்சவங்கள் வந்திருக்கோன்னு நினப்பேன். இப்போ தீபாவளி பண்டிகை அப்படிங்கும்போது எல்லாம் சந்தோஷமாக கொண்டாடுவோம். ஆனால் அதுக்கு பின்னாடி உள்ளதை பார்த்திங்கன்னா அந்த நரகாசுரன் அவனுடைய அழிவு தான் காரணம். அது வந்து வேறு ஒன்றும் பெருசாக இல்லை, வெளியில் உள்ளதான் நமக்குள்ளே இருக்கக்கூடிய தேவையில்லாத விஷயங்களெல்லாம் அழிச்சிட்டு ஒளியேற்றுறது தான் தீபாவளின்னு என்னை என்னை பொறுத்த வரைக்கும் நான் அப்படி தான் யோசிப்பேன். ஏன்னா நிறைய பேர் யோசிப்பாங்க, அதான் எல்லாம் கதை க கதை கட்டுக்கதை அப்படிலாம் இல்லை அப்படின்னு. அப்படிலாம் இல்லைன்னு இல்லை, ஏதோ ஒரு உவானம் உமானம் வச்சு ஒரு கதையை சொல்லி நமக்கு அதை புரிய வச்சு பண்டிகையெல்லாம் ஃபாலோ பண்ண வைக்கிறாங்கங்கும்போது நம்ம அதுக்கு மரியாதை கொடுக்கணும், அதை பின்பற்றணும். ஒரு விரதங்கள்லாம் இருக்க முடியலன்னா கூட ஒரு முருகனை நினைத்து தினமும் அஞ்சு நாள் சிறப்பாக ஒரு விஷயத்த பண்ணலாம். கடைசியில் டிவியில் போடுறான், அதையும் பார்க்கலாம், பயனடையலாம். அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாயா.